அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அர்ஷினுடைய நிழலிலே ஏழு வகையானவர்களுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மறுமையிலே தன்னுடைய அர்ஷின் நிழலை தருகின்றான். அந்த ஏழு வகையானவர்கள் யார் என்று முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தனது அரியணையின் நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் தனது நிழலில் ஏழு பேருக்கு நிழல் அளிப்பான். முதலாவதாக நீதிமிக்க ஆட்சியாளர், இரண்டாவதாக இறை வழிபாட்டிலேயே வளர்ந்த இளைஞர், ஆண்களும் சரி பெண்களும் சரி. மூன்றாவதாக பள்ளிவாசலுடன் எப்போதும் தொடர்பு வைத்துக் கொள்ளும் இதயமுடையவர். நான்காவதாக இறைவனுக்காகவே நேசித்து அல்லாஹ்வுக்காகவே பிரியக்கூடிய இருவர். ஐந்தாவதாக தகுதியும் அழகும் உடைய ஒரு பெண் தம்மை தவறு செய்ய அழைத்த போதும் நான் அல்லாவிற்கு அஞ்சுகிறேன் என்று கூறுகின்றாரே அவர். ஆறாவதாக தம்முடைய இடதுகை செய்யக்கூடிய தர்மம் வலது கை அறியாத வகையில் ரகசியமாக தர்மம் செய்கின்றாரே அவர்தான். ஏழாவதாக தனிமையில் அல்லாவை நினைத்து அவனது அச்சத்தால் கண்ணீர் சிந்திய மனிதர். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே பதிவாகியிருக்கிறது.